ஹை ஃப்ரெண்ட்ஸ், இயக்குனர் mari selvaraj அவர்கள் ரீசெண்டாக ஒரு மேகசினுக்கு கொடுத்த இன்டர்வியூல தளபதியோட அரசியல் என்ட்ரி பற்றி ஒரு ஃபேன் பாயா ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது தளபதி இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சு சினிமாவை குயிட் பண்றதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் சின்ன வயசுலேருந்தே தளபதியோட தீவிர ரசிகன், அவருக்காக மன்றம்லாம் வச்சிருக்கேன். ஸோ அவர் சினிமாவிலேருந்து விலகிறத என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா அவர் படங்கள்னாலே ஒரு எமோஷன். ஸோ அது இனிமேல் இருக்க போறதில்லை அப்படின்றத ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு தளபதி சினிமாவை குயிட் பண்ணதை பற்றி பயங்கர எமோஷனலாக ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் mari selvaraj ஒரு மிகப்பெரிய தளபதி ஃபேன் அப்படின்றது நமக்கு முன்னாடியே தெரியும். பட் இப்போ ஓரளவுக்கு இயக்குனர்லாம் ஆயிட்டதால இந்த மாதிரி பதில் அவர்கிட்டேருந்து வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. பட் எவ்வளோ வளர்ந்தாலும் ஃபேன் பாய்ன்றது மாறாது போல. ஏன்னா எக்ஸாக்டாக நம்ம ஃபீல் பண்ணுறது அப்படியே சொல்லியிருக்காரு. அண்ட் இவர் தளபதி கூட படம் பண்ணுறதுக்கான டாக்ஸ்லாம் கூட போச்சு. அதாவது ஒரு நைட்டு ஃபுல்லாக தளபதியோட நிறைய விஷயங்களை பேசினாராம். ஆனால் அந்த டைம்ல ஒரு கதையும் தளபதிக்கு சொன்னதா முன்னாடியே சொல்லியிருக்காரு. பட் இனிமேல் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அண்ட் இப்போதைக்கு mari selvaraj அவர்கள் துருவிக்ரம் வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் அப்புறம் கார்த்தி அவர்களோட ஒரு படம், அதுக்கப்புறம் ரஜினி அவர்களோட ஒரு படம் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ தளபதி அறுபத்தொம்போதுக்கு இவ்வளோ காம்படிஷனுக்கு இடையில தான் ஹெச் வினோத் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ட் ஹெச் வினோத் அவர்களை சூஸ் பண்ணதும் ஒரு பேலன்ஸ்டான முடிவு தான். ஏன்னா mari selvaraj படங்கள்ல கொஞ்சம் கண்டென்ட் ஓரியன்டா இருக்கும். பட் அந்த மாதிரி ஒரு படம் தளபதி கடைசி படமா பண்ணா அது பாதி ஃபேன்ஸுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஸோ கண்டென்ட்டும் இருக்கணும், அதே சமயம் பயங்கர கமர்ஷியலாகவும் இருக்கணும். அது தீரன் மாதிரி பயங்கரமா ஒர்க்கும் ஆகலாம், வலிமை மாதிரி பெருசாக ஒர்க் ஆகாமலும் போகலாம். பட் ரெண்டையும் கரெக்டாக மிக்ஸ் பண்ணுற ஒரு இயக்குனரை சூஸ் பண்ணியிருக்காரு தளபதி. ஸோ அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.